Welcome to Jyothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த vlog போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டம் routine தான். நம்மளோட நிலத்தில் என்னென்ன தோட்ட பயிர்கள் எல்லாம் என்னென்னலாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் டூராக வந்து இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நமக்கு கொஞ்சமாக நிலம் இருக்குது. அந்த நிலத்தில் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து துவரை போட்டிருக்கோங்க. கொஞ்சம் துவரை போட்டிருக்கோம். அதாவது துவரம் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த துவரம் பருப்பு, அந்த துவரை செடி. அதுக்கப்புறம் இன்றைக்கி எதுக்காக இன்றைக்கி நிலத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, பச்சை பயிர் வந்து நிறைய வந்து நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. காய்ச்சிட்டு ஃபுல்லாக வெடித்து கீழே விழுந்துருது. அது ஃபுல்லாக வீணாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து நிலத்துக்காரர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒரு வாரமாக வந்து நாங்கள் கழனி பக்கம் போகவே இல்லை, அதனால எனக்கு தெரியல. மகாப்பா வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்கன்னா வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு 1 வீக் ஆகிடும் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் ஏன்னா வீட்டுக்கும் நிலத்துக்கும் கொஞ்சம் தூரம் அதிகம். அதனால் எனக்கு வந்து காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வர்றதுக்கே 5 o'clock ஆயிரும், 5:30 ஆயிரும். அதுக்கப்புறம் குழந்தைங்கள பார்க்கணும், ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும், நைட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப பிஸியாக போகும். அதனால் வர்றதுக்கான டைம் இல்லை. இன்றைக்கி மகாப்பா இருந்தாங்க, லீவ், அதனால் வந்து காலையிலே கிளம்பி வந்துட்டோம். இந்த வெண்டைக்காய் பார்த்திங்களா, சிகப்பு வெண்டைக்காய் கொஞ்சம் முன்னாடி காமிச்சோன்னே, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தடமான ஒரு வெண்டைக்காய். அந்த ரகம் வந்து விதைக்காக போட்டு வச்சுருக்கேன். நிறைய வந்து இந்த மிளகா வந்து போட்டிருந்தோம். ஆனால் வந்து கொஞ்ச நாள் காய்க்காமையே இருந்தது. ஆனால் இப்போ வந்து நல்லா காய்ச்சிருக்கு. நிறைய வந்து பழம் வந்து நிறைய மிளகா பழம் வந்து பழுத்துருச்சு. நம்ம பழுத்த பிறகு இதை பறித்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு மிளகாத்தூள் அரைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து நாங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப அதிகமாகலாம் போடலைங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எங்களால் எந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக வீட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இந்த மிளகா குண்டு மிளகா, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மிளகாவை நான் சட்னி அரைக்கிறதுக்கு போட்டேன் பாருங்கள், அவ்வளோ காரம்.
நல்லா ரொம்ப காரமாக இருந்தது. அதனால் இது கூட வந்து தனியாக அரைக்கிறது இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டு அரைக்கணுமே. காலையிலேயே நம்ம இந்த மாதிரி கழனி காட்டு வேலைக்கெல்லாம் வந்துட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து வெயிலுக்கு முன்னாடி வீட்டுக்கு போக முடியும். காலையில் எந்திரிச்ச உடனே கீழே வாசல் பெருக்கிட்டு ரெடி ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேங்க. ரெடி ஆகுறதுனா ரொம்ப எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகுறதெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வாசல் பெருக்கிட்டு கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பச்சை பயிர் வந்து பறிச்சுட்டு போயிடணும். இன்னும் 2-3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீணாயிரும், வெடிச்சிரும். வெடித்து கீழே பூமியில் போயிடுச்சு அப்படின்னா எடுக்க முடியாது. இது வந்து வெண்டைக்காய் செடி ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. நான் இந்த ரகத்தை வந்து பார்த்ததில்ல, புதுசாக இருக்குது. இது வந்து விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் நல்லா பெருசாகிட்டு முத்தின பிறகு இதையே விதைக்காக பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு மகா அப்பா விட்டு வச்சுருக்காங்க. எனக்கு வீட்டில் இருக்கிறத விட இந்த மாதிரி கழனிக்கு வர்றது ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ காற்றடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து கிளி சத்தம், குயில் சத்தம், இந்த மாதிரி ஒரே அந்த அந்த பறவைகளோட சத்தம், நல்லா வந்து காற்று வருது இல்லைங்களா, அந்த காற்றடிக்கிற அந்த காற்றோட சத்தம் கூட நம்மளுக்கு வந்து நல்லா, அதாவது அந்த நிறைய வந்து தென்னை மரம் இருக்கிறதுனால தென்னை மரம்லாம் நல்லா காற்றடிக்கிறப்ப அந்த சத்தம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காயும் ஒரு 10 செடி போட்டு வச்சுருந்தோம். இதுவும் வந்து விதைக்காக இந்த ஒரு செடியில் வந்து விட்டு வச்சுருக்கோம். ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிளை செடிகள் அதிகமாக வந்துருச்சுங்க. ஒரே முறை தான் கிளை வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் கிளையே வெட்ட முடியல, ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நிலத்தெல்லாம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வேறு ஏதாச்சும் வந்து விதை விதைக்கணும். வீடு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுதான் ஒரு கஷ்டமே. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் வீட்டுக்கும் நிலத்துக்கும். வரணுன்னா வண்டியில் தான் வரணும், இல்லைன்னா வந்து நடந்து வரணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிரும். அதனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வர்றது கிடையாது. நான் வந்து மிளகா பழம்லாம் பறிச்சுட்டேன். அப்புக்குட்டியும் மகா அப்பாவும் சேர்ந்து வந்து உளுந்து கொஞ்சம் பறித்தாங்க. அதுக்கப்புறம் காராமணி கொஞ்சம் போட்டிருந்தோம், அதையும் வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பச்சை பயிறு கொஞ்சம் அதிகமாகவே பறிச்சிட்டோம். பச்சை பயிறு தான் ரொம்ப வந்து ஃபுல்லாக வெடிஞ்சு வெடிஞ்சு கீழே விழுந்துருது. இந்த பக்கம் எல்லாமே வாழை மரம் வச்சுருக்கோம். இந்த ஃபுல்லாக நீளமாக வந்து பார்த்திங்கன்னா 10 தென்னை மரம் வச்சுருக்கோங்க. இந்த வாழை மரம் இப்போ தான் வச்சுருக்கோமே.
இது ஆமணக்கு செடியிலேருந்து விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் தான் விளக்கெண்ணெய்.
கன்று வந்து இப்போ தான் வச்சுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 2 மாதம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். மகா அப்பா தான் வச்சு விட்டாங்க. லீவ் நாளில் வரலான்னு நினைப்பேன். டைம் இருந்தால் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். இதில் செவ்வாழை செடியும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுதான் செவ்வாழை செடி. ரொம்ப மெல்லிசாக இருக்குங்க அது மட்டும். மற்ற செடியெல்லாம் ரொம்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். செவ்வாழை மட்டும் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். தண்ணி பாய வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம், கரண்ட்டு இல்லை. அதனால் வந்து தண்ணியெல்லாம் பாய வைக்கல. இதெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து ஒரு 9:30 ஆயிடுச்சு. காலையில் ஒரு ட்ரிப் வருவோம், ஈவினிங் ஒரு ட்ரிப் வருவோம். லீவ் நாள் அப்படின்னா கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரமும் நிலத்துல வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம்.
ரொம்ப ப்ராப்பராலாம் இதை வந்து மெயின்டைன் பண்ண வந்து நேரம் இல்லை. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணி ஏதோ சில பொருட்கள் மட்டும் இதுலேருந்து எடுத்துகிட்ருக்கோம். பச்சை பயிறு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி உளுந்தெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு வரல. அதே மாதிரி துவரை வந்து போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துவரை வந்து இன்னும் பூ எடுக்கலை. அந்த பூ எடுத்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காய் காய்க்கும். இதுக்கு முன்னாடி போன வருஷம் வந்து துவரை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 படி கிட்ட வந்தது. 10 படினா கிட்டத்தட்ட அது எத்தனை கிலோ இருக்கும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பூச்சி இறங்கக்கூடிய அந்த நேரம், அதாவது பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். மகாப்பா வந்து பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இயற்கை முறையில் நம்ம போடலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து நிறைய ரசாயன உரங்கள்லாம் பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புக்குட்டி வந்து பறிச்சா இல்லையா, அதுதான் பக்கெட்டில் காமிச்சிட்ருக்காங்க. அதாவது அந்த மிளகா இருக்குது இல்லைங்களா, அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. ஆனால் வீட்டுக்கு போனாலும் நம்ம வந்து உடனே அதை வந்து எடுத்து காய வைக்காமல் நல்லா பேக்கில் போட்டு சுற்றி வச்சுட்டு மறுநாள் தான் காய வைக்கணுமே. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பழுக்காமல் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக நல்லா பழுத்துரும். இது வந்து சிகப்பு வெண்டைக்காய், நல்லா நீள நீளமாக வருது. இதுவும் விதைக்காக தான் விட்டு வச்சுருக்கோம். நிறைய தென்னை மரத்தில் தேங்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த குரங்கு தொல்லெல்லாம் வந்து அதிகம். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்தாங்கன்னா மொத்தமாக பிஞ்சாக இருந்தது அப்படின்னா கூட அறுத்து வந்து கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய தேங்காய்லாம் வீணாக போயிட்டுருக்கு. தென்னங்கன்று வச்சுருக்கோங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் மழை காலத்தில் தான் கொஞ்சம் நல்லா வளரும். இதுதான் வந்து கிணறு. கிட்டத்தட்ட ஒரு 60 அடி பள்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன். 60 அடி ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள். எங்கள் தாத்தா இருக்கிறப்ப இது ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்கி தான் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வாளியில் வச்சு மேலே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க குடிக்கிறதுக்கு. இந்த கிணத்து தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் மாமனார்லாம் வந்து கழனியில் தான் இங்கே தான் வருவார். காலையில் 5 மணிக்கு வந்துட்டார் அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து வீட்டுக்கே வருவார். அந்த டைம் ஃபுல்லாமே இந்த கழனியில் தான் இருப்பார். சாப்பாடு கூட ரெடி பண்ணி செஞ்சு அதை வந்து கேரியரில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மாமியார் வந்து கொடுத்துட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பிரியம் இந்த நிலத்து மேலே. இந்த தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அங்கேருந்து வருவார் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு. தண்ணி வந்து இந்த கேரியர்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுவார். அந்த தண்ணி மட்டும்தான் குடிப்பார். நானும் குடிச்சிருக்கேன். தண்ணி வந்து தேங்காய் தண்ணி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி. இது வந்து தொட்டியில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். ஏன்னா வந்து மாடெல்லாம் இருக்குது. இந்த நிலம் வந்து நம்மளதே கிடையாது, நம்மளோடது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா மூத்தாருது 2 பேருதுமே வந்து பார்த்திங்கன்னா ஷேரு. அவங்களதுக்கு ஒரு மாடு வளர்க்குறாங்க. அதனால் மாடுக்காக தொட்டியில் எப்போவுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஷெட்டில் தேங்காய்லாம் வந்து சப்போஸ் விழுந்தது, ஏதாச்சும் அறுவடை பண்ணோம் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னா அந்த ஷெட்டில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். இதுவும் வெண்டைக்காய் தான். இது வந்து நம்மளோட அந்த நாட்டு வெண்டைக்காய், நீல நீளமாக பச்சை வெண்டைக்காய் இது. இதில் வந்து நிறைய வந்து அரும்பு வந்து வச்சுருக்கு. அதே மாதிரி வேர்க்கடலையும் போட்டு வச்சுருக்கோம். நான் வந்து ஒரே முறை தான் வந்து களை வெட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து களை வெட்டவே முடியல. ஏன்னா வெயில் காஞ்சிக்கிட்டே இருக்குது, அதை வந்து எடுக்கவே முடியல. தண்ணி நல்லா ஒரு முறை பாய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து களையெல்லாம் எடுக்கணும். இப்படி தாங்க இருக்குது நிலம். இதுதான் எங்களோட நிலம். இந்த நிலத்துல வந்து ரொம்ப அதிகமாக எதுவும் போடலை. ஒரு காலத்தில் மாமனாரெல்லாம் இருக்கிறப்ப வாழை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து நெல் பயிரெல்லாம் வச்சு 20 மூட்டை 30 மூட்டை அந்த மாதிரியெல்லாம் அறுவடை ஆன நிலம்தான். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை காரணமாக எங்களால் வந்து அந்த மாதிரி பயிரெல்லாம் வைக்க முடியல. ஏன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறேன், மகா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வேலைக்கு போகிறாரு. ஈவினிங்கு கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்பெண்ட் பண்ண முடியுதே தவிர ப்ராப்பராக எப்போவுமே முழு நேரமாக நம்மளால் வந்து பயிர் தொழிலெலாம் வந்து செய்ய முடியல. ஆனாலும் எப்போல்லாம் எங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது ஃபுல்லாக தென்னை மரமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தான். இந்த ஒரு 10 தென்னை மரம் இருக்கும். வருஷத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்தே வந்து தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு வந்து சரியாக போயிடும். வீட்டுக்கும் பயன்படுத்திப்பேன், சமையலுக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைக்கு, அதுக்கப்புறம் சோப் ரெடி பண்ணுவோம் இல்லையா, ஹேண்ட்மேட் சோப், அதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிப்பேன். ஹோம்மேட் தைலம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய் நான் வெளியே காசு கொடுத்து வாங்குறதே கிடையாது. இந்த நிலத்துல விளையிறதே வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடுது எங்கள் ஃபேமிலிக்கு. கிணத்துல தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தினமுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இறைக்க இறைக்க தான் தண்ணி வந்து அந்த தண்ணி வந்து சுரக்குது. அதனால தினமுமே தண்ணி வந்து கண்டிப்பாக விட்டுருவாங்க. ஒன்று வந்து எங்களோட மூத்தார் வந்து விட்டுருவார், இல்லைன்னா வந்து மகாப்பா இருந்தார் அப்படின்னா மகாப்பா வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிருவாங்க. இது தாங்க நம்மளோட நிலம். இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் தோப்பு இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக மாங்காய் தோப்பு போனால் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பக்கத்து நிலத்துக்காரது. எவ்வளோ தோப்பு இருக்குது பாருங்கள், எவ்வளோ மாங்காய் மரம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா காற்று, அப்படியே வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த மனசே வரவே வராது. அங்கேயே ஏதாச்சும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா தென்னை மரத்துக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை ஓலையெல்லாம் போட்டு வந்து தூங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது.
அதாவது வந்து ரொம்ப வெயில் டைம் ஆயிடுச்சு, நிலத்துல ஏதாச்சும் வேலை இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு போக முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து ரெஸ்ட் எடுத்திருக்கோம். எங்கள் மாமனார்லாம் அப்படி தான் காலையில் வந்தாருன்னா இங்கேயே மாடு வச்சுப்பாங்க. 6 மணிக்கெல்லாம் பால் நல்லா கறந்து அவரே வந்து காய வச்சு குடிச்சிருவார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு அழகாக தென்னை மரத்துக்கு கீழே வந்து ஒரு கட்டில் வச்சுருந்தாங்க, கயிற்று கட்டில். அதில் போட்டு நல்லா வந்து தூங்குவார். நான் வந்து நிறைய முறை வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பேன் மேரேஜ் ஆன புதுசில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வர வழியில் ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து தான் ஆட்டு சாணம்லாம் வாங்கி செடிக்கு வந்து உரமாக வந்து பயன்படுத்திப்போம். வர வழியில் இந்த கோயில் இருக்குது இல்லைங்களா, இந்த கோயில் வந்து பச்சையம்மன் கோயில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாமுனி செம்முனின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். இந்த கோயிலெல்லாம் கிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வெயில் நேரத்துலலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பெரும்பாலும் நிறைய பேர் கழனிக்கு போகிறதா இருந்தால் காலையிலே போயிடுவாங்க, இல்லைன்னா ஈவினிங் ஒரு 4 மணிக்கு அந்த மாதிரி தாங்க போவாங்களே.
சீத்தாப்பழி பழம் இருந்துச்சு, அது எங்க? சீத்தாப்பழி பழம் அது தெரிது மரம் இருக்குன்னு, அதில் பழம் எங்கன்னு கேட்டால் மரம் இருக்குது இல்லையா? முன்ன பறிச்சுன்னு வந்து வச்சிருந்தியா? வாங்கின்னு வந்ததா? அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு 9:30க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கே வந்தோமே. காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். நம்ம வீட்டு பப்பி வந்து பசியோடு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணுமே. பப்பி என்ன சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா முட்டை சாதம் தாங்க சாப்பிடுவானே. நான்வெஜ்னா தான் நல்லா சாப்பிடுவான். மற்றபடி பால் குடிப்பார், பிஸ்கெட் கூட சாப்பிட மாட்டார். ஃபுல்லாக வந்து கிச்சனே இப்படி தான் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. ஃபுல்லாக பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் போட்டு வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு எக்ஸாம் நடக்குது, அதனால் வீடு மட்டும் பெருக்கிட்டு அவள் வந்து நைட்டு வந்து துணி வாஷ் பண்ணியிருந்தா அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சுட்டு அவள் பாட்டு உட்காந்து படிச்சுட்டு இருந்தா. நான் வந்த பிறகு தான் எல்லா வேலையும் செஞ்சேனே. பச்சை பயிறு ஊற வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா முளை கட்டி வச்சுருந்தேன். இதுதான் நம்ம நிலத்துல விளைஞ்சதுங்க இந்த பச்சை பயிறு. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி செஞ்சுட்டு காலையில் வந்து தோசை ஊற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம பாத்திரம் தேய்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு கவுண்டர் டாப்பை தொடச்சிட்டு பால் ஒரு பக்கம் காய வச்சுட்டு குழம்பு வந்து தாளித்து விட்டுட்டு குக்கர் வந்து மூடியாச்சு. தோசைக்கு மாவு வந்து கரைச்சி வச்சுட்டு நான் பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து தான் தோசை ஊற்றுனாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய லீவ் நாளில் என்னோடய ஹாலிடேஸ் ருட்டீன் வந்து இப்படி தான் இருக்குமே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். தேங்காய் ஒன்று ஊர்ந்துருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சூப்பராக தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. ஒரு கிரேவி வச்சு தோசை வச்சு சாப்பிட்றதுக்கு 10 o'clock 10:30 ஆயிடுச்சுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். யாரெல்லாம் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.